Hello all, hi குட்டீஸ், எல்லாருக்கும் ஹாப்பி சம்மர் ஹாலிடேஸ். எல்லா குட்டீஸ்க்கும் சம்மர் ஹாலிடேஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நீ ஆல் மம்மீஸ்க்கு சமையலில் டபுள் வேலை இருக்குங்க. இன்னைக்கு ஈஸியாக குயிக்காக ஒரு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. நார்மலாகவே என் பொண்ணு ஈவினிங் ஆனால் ஸ்நாக்ஸ் கேட்பா. சரி, ஒரு சோளம் இருந்தது, அதை அவிச்சாச்சு. இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்குதுங்க, அமுல் கார்லிக் ஹர்ப்ஸ் பட்டர். இது ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வாங்கினேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். 60 ருபீஸ் தான். சூடாக அவிச்ச சோளத்தில் இந்த பட்டரை கலந்து உப்பு காரம் போட்டு ஒரு கலக்கி சர்வ் பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. பழைய மெமரிஸ்லாம் வந்துருச்சு. காலேஜ் டைமில் இதை ஒரு கப்பு 15 ரூபான்னு சொல்லி வாங்கி சாப்பிடுவோம். நம்ம சாப்பிட்ட ஒவ்வொரு சாட் ஐட்டமும் ஸ்நாக்ஸ் ஐட்டமுக்கும் எல்லாத்துக்குமே மெமரிஸ் இருக்குங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கிற மெமரிஸ்லாம் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பார்க்குற மோர் தென் 90% வியூவர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. லவ்.